பட்டிமன்றத்தினுடைய விவாதம் முடிந்துவிட்டது. பேராசிரியர் முத்துலட்சுமி பேசியதோடு ஆறு பேரும் அற்புதமாக பேசினார்கள். முத்துக்களால் கோர்க்கப்பட்ட ஆரம் போல அவர்கள் இங்கே ஒரு விளையாட்டையே நடத்தி இருக்கிறார்கள். ஆறு பேரும் உங்களை சொக்க வைத்தார்கள். தங்களை தங்கள் பேச்சால் தக்க வைத்தார்கள். என்னை நான் தீர்ப்பு சொல்ல முடியாமல் என்னை சிக்க வைத்தார்கள். இப்போ தீர்ப்பு சொல்லி ஆகணும். இவ்வளவு நேரம் பேசி முடிக்க வேண்டிய தருணத்தில் தீர்ப்பை அவசரம் அவசரமாக சொன்னால் தீர்ப்பை சரியாக சொல்ல முடியாது என்கிற காரணத்தால் தீர்ப்பை அடுத்த திங்கள் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன் என்றால் Annai Family Club எனக்கு தந்த மரியாதையை இவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்வார்கள். ரெண்டு அணியும் அழகா பேசினாங்க. ஒரு அணிக்கு சார்பாக தீர்ப்பு வழங்க முடியாது. பட்டிமன்றத்தினுடைய நடுவர் ஒரு துலாக்கோலை போல இருந்து தீர்ப்பு வழங்க வேண்டும். அன்றைக்கு ஒரு நாள் நாரதர் வீட்டில் ஸ்ரீதேவியும் மூதேவியும் வந்தார்கள். எங்களில் யார் அழகு என்று ஸ்ரீதேவியும் கேட்டாள், மூதேவியும் கேட்டாள். கலகம் செய்ய பிறந்த நாரதர் கலங்கி போனார். நமக்கே கலகமான்னு கேட்டார். பானைக்கே பசிக்கலாமா? விசிறிக்கே வியர்க்கலாமா? வேரிலே கொண்டு போய் விழுது வெந்நீரை ஊற்றலாமா? நகத்தை செதுக்கி அழுக்கை அகற்ற வேண்டிய கத்திரிக்கோல் விரலை வெட்டி வேடிக்கை பார்க்கலாமா? மலரை எடுத்து மாலை தொடுக்க வேண்டியவர்கள் இதழை கிழித்து சிதைத்து சின்னாபின்னப்படுத்தலாமா? ஆடுகளை காக்க வேண்டியவர்கள் ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களிடத்தில் கொண்டு ஒப்படைக்கலாமா? காற்றாடியே கத்தியாக மாறலாமா? தாய்ப்பாலே நஞ்சாகலாமா? நானே கலகத்திற்கு காலில் அகலம் எழுதியவன் என் வீட்டிலே கலகம் செய்யலாமா? எங்க ரெண்டு பேர்ல யார் அழகுன்னு ரெண்டு பேரும் ஸ்ரீதேவி மூதேவியும் வந்து கேட்டாங்க. நாரதருக்கு வேற வழி இல்லாம சொன்னா, ரெண்டு பேரும் கொஞ்சம் நடந்து காட்டுங்கள், யார் அழகுன்னு சொல்லிடுறேன்னு சொல்லி. ஸ்ரீதேவியும் நடந்தாள், மூதேவியும் நடந்தாள். நாரதர் தீர்ப்பு சொன்னார். ஸ்ரீதேவியை பார்த்து நீ வரும்போது அழகு, மூதேவியை பார்த்து சொன்னார் நீ போகும்போது அழகுன்னு. அப்படி ஒரு தீர்ப்பை நான் சொல்லிடலான்னு சொன்னா முத்துலட்சுமி கேட்பாங்க, முதல்ல நீ யாரை மூதேவின்னு சொன்னா அதை முதல்ல சொல்லும்பாங்க. அதனால் அப்படியும் சொல்ல முடியாது. ஆனால் தீர்ப்பு சொல்லி ஆகணும்.
தீர்ப்பை நோக்கி நான் பயணிக்கிறேன். இந்த நாட்டில் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்க முடியாதுங்கிறத ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அதை இனிப்பாக இருக்கணுமாங்கிறத வாழ்க்கையில் இருக்கிறவங்க தான் தீர்மானிக்கணும். கண்ணதாசன் சொன்னான், கணவனும் மனைவியுமாக அவர்கள் வாழுகிற வாழ்க்கை, கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றான். ஏழாவது நாள் மனைவி சமைப்பதற்கு அடுக்கலைக்கு போகிறாள். அவள் அன்றைக்கு சமைக்க போகிறாள் என்று சொல்லி இவன் மத்தியானம் ஆற்றுல போய் குளிக்க போறான். இந்த மத்தியானம் குளிக்கிறவன்ட ஜாக்கிரதையா இருக்கணும், நிறைய திங்கிறதுக்காகவே குளிப்பான். அவ குளிச்சிட்டு வர்றா, ஐர மீன் குழம்பு சுவையாக சமைத்து பொன்னி அரிசி பொங்கி அவனுக்கு பரிமாறுறா. கணவன்கிட்ட கேட்டா, எப்படி இருக்கு ஐர மீன் குழம்பு, சோறு எப்படி இருக்கு, ரசம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால இவன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா தான் இருந்துச்சு, அம்மா பக்கத்தில் நின்னா அதனால இவனால சொல்ல முடியலை. சொன்னா வீட்டில் பிரச்சனை ஆயிரும்னு கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டான். ஃபோன் சைலண்ட் ஆகுறது மாதிரி இவன் சைலண்ட் ஆயிட்டான். அதற்கு பிறகு அவன் வயிறு முட்டை சாப்பிட்றான், வேட்டியை கழட்டி விட்டுட்டு திங்கிறான். இவன் கை அலம்புவதுக்கு வெளியே போறான், வேட்டியை பிடிச்சிட்டு அலம்ப போறான். கை தண்ணி அவளே எடுத்து விடுறா. நல்லா கை அலம்பிட்டு வர்றான். மல்லிகைப்பூ போல ஒரு டவல் துண்டை எடுத்து கொடுக்கறான், துடைக்கிறான். சாப்பாடு எப்படி இருந்துன்னு கேட்டா அப்ப சொன்னான், எங்க அம்மா ஐர மீன் குழம்பு வைக்கிறது மாதிரி இல்லை, எங்க ஐர எங்க அம்மா ஐர மீன் குழம்பு வச்சு அயல் நாடு வரைக்கும் மணக்கும்ட்டா. தா டவலை எடுத்து துடைக்க கொடுத்தா, நல்லா தொடச்சிங்களா எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, எங்க அம்மான்னா நல்ல துவலை மாதிரி இருக்கிற லேசான துண்டு தருவேன், நீ கட்டியான துண்டு எடுத்து தந்துட்டேங்கிறான் துண்டுல. பிறகு வெத்தலையை மடிச்சு தாம்பூலம் கொடுத்தா, தாம்பூலம் நல்லா இருக்கான்னு கேட்டா அம்மா பக்கத்தில் நிற்கா. அப்போ சொல்றான், எங்க அம்மா தாம்பூலம் தந்தான்னு சொன்னா நான் ஒரு நாள் பூரா வாயிலேயே போட்டு மென்னுட்டு இருப்பேங்கிறான், அம்மாவை கண்டு பயந்து. அதுக்கு பிறகு மடியில தலை வச்சு படுத்திருக்கான். தூக்கம் வருதா சுகமா இருக்கான்னு கேட்டால, எங்க அம்மா மடியில தலை வச்சு படுக்கிறது மாதிரி ஒன்று இது சுகம் இல்லைன்னா, ஏன்னா அம்மா பக்கத்துல நிற்கிறா. அந்த அவ ஆத்திரத்துல கேட்டான். அவ கேட்டா, உங்க அம்மாவையே கல்யாணம் செய்திருக்கலாமேன்ட்டா. அதுக்கு அவன் சொன்னான், எங்க அப்பா முந்திட்டாருன்னா. வாழ்க்கை என்பது எப்படின்னா வாழுவதிலே தான் இருக்கிறது.
கல்யாணம் ஆயிடுச்சு, ராமனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, சீதை வந்துட்டா. லட்சுமணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஊர்மலை வந்துட்டா. ராமன் காடேகிறான், சீதையும் நின் பிரிவினும் உண்டோ பெரும் காடுன்னு சொல்லிட்டு அவளும் கூட போயிட்டா. இந்த லக்குமணன் என்ன செய்திருக்கிறான், அவனும் நானும் வர்றேன் உடனே உன் துணையா வர்றேன்னு அவனும் போயிட்டான். வாரியார் சுவாமிகள் பேசிட்டு இருக்கிறார். ஒரு அம்மா கேட்குது, ராமன் காட்டுக்கு போனா சீதையை கூட்டிட்டு போனான், ஆனா லட்சுமணனும் கூட போனா ஏன் ஊர்மிளாவை கூட்டிட்டு போகலேன்னு கேட்டான். வாரியார் சொன்னார், நான் சிந்தாதிரிப்பேட்டை அலுவலகத்தில் இருக்கேன், காசி போகணும்னு சொல்லி என் உதவியாளர்கிட்ட டிக்கெட் போட சொன்னேன். டிக்கெட்டு போட போனவன் அங்கே இருந்து ஃபோனில் கேட்டான், என் மனைவி லட்சுமி வாரேன்னு சொல்கிறா, அவளுக்கு டிக்கெட்டு போடவான்னு கேட்டான். வாரியார் சுவாமிகள் ரொம்ப வள்ளல் குணம் கொண்டவர், அவளும் வர்றேன்னா டிக்கெட் போடுன்னாங்க. சென்ட்ரலில் போய் அவருடைய உதவியாளரும் அவருடைய உதவியாளருடைய மனைவியும் வாரியாரும் டூர் கிளம்பியாச்சு. காட்பாடி ஸ்டேஷன் வந்துச்சு. வாரியாருக்கு உதவியாளராக போனவன் உங்களுக்கு என்ன வேணும்னு வாரியார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல. பொண்டாட்டிகிட்ட கேட்குறான், தயிர் சாதம் வேணுமா லெமன் சாதம் வேணுமான்னு. ட்ரெயின் ஜோலார்பேட்டை போகுது, காஃபி வேணுமா இளநீர் வேணுமான்னு கேட்குறான். வாரியார்கிட்ட ஒன்றும் கேட்கல. ஜோலார்பேட்டை தாண்டி ட்ரெயின் கர்நாடகத்துக்குள்ளே போயிடுச்சு. வாரியார்கிட்ட ஒன்றும் கேட்கல, பொண்டாட்டி தான் கேட்குறான் உனக்கு இரவு உணவு என்ன வேணும்னு. காசி போகிறது வரைக்கும் வாரியார்கிட்ட அவன் எதுவும் கேட்கல. வாரியார்கிட்ட கேட்டாங்க, ஊர்மலையை ஏன் லட்சுமணன் கூட்டிட்டு போகலன்னு தெரியுதா தெரியுதா? சர்வீஸ் பண்றதுக்கு அவ இடையூறா இருப்பா, அதனால தான் லட்சுமணன் ஊர்மலையை காட்டுக்கு கூட்டிட்டு போகலைன்னு சொன்னான். இந்த வாரியார் கருத்தை இங்க பதிவு செய்து பெண்கள் சர்வீஸுக்கு இடையூறாக இருப்பார்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் இருபத்தெட்டு ஆண்டு காலம் ஜெயிலில் இருந்தான் நெல்சன் மண்டேலா. இருபத்தெட்டு ஆண்டு காலம் அவன் ஜெயிலில் இருந்த பொழுது அவர் நடத்திய போராட்டத்தை அவனுடைய மனைவி வின்னி தான் நடத்தினாள். நெல்சன் மண்டேலாவுக்கு பிறந்த நாள் வரும், கேக் எடுத்து மேசைக்கு மேல வைப்பா, மெழுகுவர்த்தியை கொளுத்துவா, நெல்சன் மண்டேலா அப்படின்னு வான மதுரை கத்துவாள். வந்திருக்கிற கூட்டம் ஆர்ப்பரிக்கும். பிறந்த கே அந்த கேக்கை தூக்கி அலமாரிக்குள்ள வச்சிடுவா. அடுத்த பிறந்த நாள் வரும், மீண்டும் அதே கேக்கை எடுத்து மேசைக்கு மேலே வச்சு மெழுகுவர்த்தியை கொளுத்தி நெல்சன் மண்டேலான்னு புகழ்ந்து பாடுவா. இப்படி இருபத்தெட்டு ஆண்டு காலம் ஒரு கேக்கையே வைத்து மண்டேலாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடினாள். தன்னுடைய கணவன் சிறையில் இருக்கிற பொழுதும் அவனுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு ஒரு கேக்கை இருபத்தெட்டு ஆண்டு காலம் பயன்படுத்தினாள் வின்னி மண்டேலா. ஆகவே ஒரு கணவனுடைய சுக துக்கத்தை தீர்மானிப்பது மட்டுமல்ல, ஒரு கணவனுடைய சுயமரியாதையை காப்பாற்றுகிற பண்பும் பெண்களுக்கு இருக்கிறது, மகளிர் குலத்துக்கு இருக்கிறது. ஆகவே திருமணத்திற்கு வாழ்க்கை திருமண வாழ்க்கைக்கு பிறகு தித்திப்பாக வாழ்வது என்பது அவர்கள் செய்கிற அறச்செயலை பொறுத்தது. பெரியாருக்கு நாகம்மை இருந்தா, நாகம்மையார் மறைந்துட்டாங்க. பெரியார் அப்பொழுது எழுதிய அந்த கடிதம் உலக புகழ் பெற்ற கடிதம். அதனால ஒரு கணவன் மனைவி என்பது வெறும் உறவல்ல, அது நட்புன்னு வள்ளுவர் சொன்னார். உடம்புக்கும் உயிருக்கும் இருக்கிற உறவு மாதிரி கணவனுக்கு மனைவிக்கும் உறவு இருக்க வேண்டும். ஆகவே திருமண வாழ்க்கைக்கு முன்னா பின்பா என்பது, திருமண வாழ்க்கைக்கு முன்பு என்பது வாலிப பருவம், சேட்டைகளும் வேடிக்கைகளும் விளையாடுகிற பருவம். ஆனால் திருமண வாழ்க்கை முடிந்ததற்கு பிறகு ஒருவனுக்கு பொறுப்புணர்ச்சி வருகிறது என்றால், அந்த பொறுப்புணர்ச்சிக்கு ஒரு பெண்ணே காரணமாக இருக்கிறாள் என்றால், திருமணத்திற்கு பின்புதான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை தீர்ப்பாக வழங்கி புத்தாண்டு கொண்டாடப் போகிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து, உங்கள் வீட்டு வாசலில் வசந்தம் கோலம் போடட்டும், உங்கள் வாழ்க்கை ரதம் வளமிகு நாட்களை நோக்கி நகரட்டும், நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கட்டும், கேட்டதெல்லாம் கிடக்க கிடைக்கட்டும், நினைத்ததெல்லாம் நடக்கட்டும், உங்களுடைய காரியம் யாவிலும் கைகூடட்டும். ஒரு சர்க்கரையினால் செய்த பொம்மையை பிட்டால் எல்லா பக்கமும் தித்திப்பதைப் போல உங்கள் வாழ்க்கையின் எல்லா பக்கங்களும் வரும் இருபத்தி நாலில் தித்திக்கட்டும் என்று உங்களை வாழ்த்தி இந்த வாய்ப்பை தந்திருக்கின்ற அன்னை ஃபேமிலி கிளப்பிற்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நண்பர்களுக்கும் குறிப்பாக பாலா அவர்களுக்கும் நன்றி சொல்லி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். இன்னொரு நாளில் சந்திப்போம், சங்கமிப்போம். நன்றி, வணக்கம்.